மறைந்த மன்மோகன் சிங் உடலுக்கு சோனியா காந்தி தற்பொழுது நேரில் அஞ்சலி செலுத்தி வருகிறார். அதனை நேரலையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மல்லிகார்ஜுன கார்கே, கே சி வேணுகோபால் மற்றும் சோனியா காந்தி அவர்கள் தற்பொழுது நேரில் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இது குறித்தான கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் எம்முடைய சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி. ஜீவபாரதி, இது குறித்தான முழு விவரங்கள்.
மறைந்த முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களுடைய உடலுக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவரான மல்லிகார்ஜுனா கார்கே மற்றும் முன்னாள் தலைவர் சோனியா காந்தி, மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி, அதே போல மக்களவை உறுப்பினர் பிரியங்கா காந்தி உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சியினுடைய மிக மூத்த தலைவர்கள் தற்போது மன்மோகன் சிங் அவருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். குறிப்பிட்டு நேற்று இரவே நேரடியாக பிரியங்கா காந்தி மருத்துவமனைக்கு சென்று அவருடைய அந்த இறுதி அதாவது மருத்துவமனையில் நடைபெற்ற இறுதியான விஷயங்கள் எல்லாத்தையும் கவனித்துக் கொண்டிருந்தார். அதன் தொடர்ச்சியாக தற்போது காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் தொடர்ச்சியாக நேரடியாக டெல்லிக்கு விரைந்து மன்மோகன் சிங் அவர்களுடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்தக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கிறோம். காங்கிரஸ் கட்சியுடைய மூத்த தலைவர்கள் மன்மோகன் சிங் அவர்களுடைய அந்த குடும்பத்தை சார்ந்த உறுப்பினர்களுக்கு தங்களுடைய ஆதரவுகளை தெரிவிக்கக்கூடிய அந்த காட்சியிலும் தற்போது பார்த்தோம். இன்று நாள் முழுவதும் அரசியல் கட்சி தலைவர்கள் மற்றும் மக்களினுடைய அந்த இறுதி அஞ்சலிக்காக வைக்கப்படக்கூடிய மன்மோகன் சிங் அவர்களுடைய உடலானது நாளைய தினம் அவருக்கான அந்த இறுதி மரியாதை செலுத்தப்பட்டு உடலானது நாளைய தினம் தகனம் செய்யப்பட இருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி ஜீவபாரதி.